நானும் இந்த உடம்பு குறைக்கிறதுக்கு பல வித்தையை ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனா எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு நினைக்கிறவங்க ரெண்டே மாசத்துல எட்டு கிலோ வரைக்கும் குறைக்கிறதுக்கு நான் ஃபாலோ பண்ண டயட் பிளான் தான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிருக்கேன். லாஸ் பண்ற ஐடியால இருக்கீங்கன்னா வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. காலையில எந்திரிச்சதும் டீ காஃபி எல்லாம் கட் பண்ணியாச்சு. அதுக்கு பதிலா ஆவாரம் பூ ட்ரிங்க் தான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல ஆவாரம் பூ, சுக்கு, சீரகம், மல்லி, பட்டன்னு வெயிட் லாஸ்க்கு தேவையான எல்லா இன்கிரீடியன்ஸும் ஆட் பண்ணிருக்கேன். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னா கருப்பு கவனி அரிசி கஞ்சி தான். இதுல கர்ட் மிக்ஸ் பண்ணி கொஞ்சமா உப்பு போட்டு குடிச்சிருவேன். ரொம்பவுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். கருப்பு கவனி அரிசி, கொள்ளு, பார்லி, பாசிப்பருப்பு, சீரகம், மிளகுன்னு ஒரு ஏழு வகையான இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணி ரெடி பண்ணிருக்கேன்.
இதுல இருக்கும்.
கொஞ்சம் சாப்பிட்டா கூட ரொம்ப நேரத்துக்கு பசி தாங்கும். ஒருவேளை உங்களுக்கு பசிச்சதுன்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட்டை ஒரு லெவன் ஓ கிளாக் போல எடுத்துக்கோங்க. லஞ்சுக்கு நிறைய காய்கறி, கொஞ்சமா சாதம் வச்சு நல்லா ஃபில்லிங்கா இருக்கிற மாதிரி சாப்பிட்டுருவேன். ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் போல ஏதோ ஒரு ஜூஸ் கூடவே ப்ரோட்டீன்காக எக் ஒயிட் மட்டும் எடுத்துப்பேன்.
டின்னர்
பாத்தீங்கன்னா செவன் ஓ கிளாக்லயே முடிச்சிடுவேன். இதுக்கு மக்கானா தோசை பொடி ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
இருக்கேன்.
மக்கானா, கருப்பு உளுந்து, மசூர் தால், கருவேப்பிள்ளைன்னு அதுலயும் ஒரு ஒன்பது வகையான இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணி ரெடி பண்ணிருக்கேன்.
இருக்கேன்.
கண்டினியூஸா ஒரு ரெண்டு மாசம் சாப்பிட்டாலே நல்ல வெயிட் லாஸ் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க.
இந்த
ஆவாரம் பூ ட்ரிங்க் பவுடர், கருப்பு கவனி அரிசி போரிஜ் மிக்ஸ் கூடவே மக்கானா தோசை பவுடர்லாம் ரெடிமேடா உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா Fit and Food reach பண்ணுங்க.
எங்க.
Contact number and website details ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. பாய்.